வணக்கம். இன்றைய mukkiya seithigal. இந்தியாவில் கடந்த மார்ச் 26ஆம் தேதி முதல் ஏப்ரல் 25ஆம் தேதி வரை 1,84,241 கணக்குகளை எக்ஸ் தளத்திலிருந்து நீக்கியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL T20 தொடரின் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் இன்று மோதுகின்றன. தமிழகத்தில் 11ஆம் வகுப்பு மாணவர் சேர்க்கை நாளை நடைபெறவுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிக் கல்வித்துறையில் பொது மாறுதல் கலந்தாய்விற்கு ஆசிரியர்கள் வருகின்ற மே 14ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் நடிகர் விஜய் அவர்கள் மற்றும் அரசியல் கட்சி தலைவர்கள் இன்று அன்னையர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இன்று சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களில் அடுத்த 3 மணி நேரத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலை பொறியியல் செமஸ்டர் தேர்வுகள் வருகின்ற ஜூன் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கடந்த மே 7ஆம் தேதி நடைபெற்ற மூன்றாம் கட்ட தேர்தலில் 65.68% வாக்குப்பதிவு நடந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. மாணவர்கள் பொறியியல் சேர்க்கையை சேர்வதற்கு 6 நாட்களில் 94,939 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட வாக்குப்பதிவு ஆந்திரா, தெலுங்கானா உட்பட 10 மாநிலங்களில் நாளை நடைபெற உள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலுக்கான நான்காம் கட்ட பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்ந்தது. இதுவரையில் கொடைக்கானல் செல்ல சுமார் 54,000 வாகனங்கள் இ-பாஸ் பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை வைகை ஆற்று பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கியுள்ளதன் காரணமாக கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கேதார்நாத் யாத்திரை முதல் நாளில் 29,000 பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை தங்க நகை விற்பனை கடந்த ஆண்டை விட இம்முறை 30% அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தவெக நிர்வாகிகள் குறித்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி கடல் இயல்பு நிலைக்கு வந்ததன் காரணமாக கண்காணிப்புடன் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சிவகாசி பட்டாசு ஆலை வெடி விபத்தில் உயிரிழந்த 10 தொழிலாளர்களின் குடும்பத்திற்கு உரிமையாளர்கள் சார்பில் இழப்பீடாக தலா 5 லட்சத்துக்கான காசோலை வழங்கப்பட்டது. இலங்கைக்கு நாளை முதல் மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளது. வாகன விபத்துக்கள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் குறைந்துள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். பூண்டின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. தற்பொழுது 160 முதல் 360 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையிலான மின்சார ரயில் போக்குவரத்தில் இன்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் தலைநகர் காபூல் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அட்சய திருதியை அன்று 14,000 கோடி மதிப்பிலான தங்க நகைகள் விற்பனையானதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று அன்னையர் தின வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான துணைத் தேர்வு தேர்வு அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. உடல் உறுப்பு தானத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்துள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பழனி முருகன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை மூலம் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 2 கோடியே 25 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 90 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.